அடுத்தது வந்து நம்ம பொங்கல் வைப்பதற்கான டைம் அண்ட் புத்தாடை வழக்கம் போல நீங்க வந்து என்ன கலர்ல வந்து அந்த புது ட்ரெஸ் எடுக்க சொல்வீங்கிறது தான் நேயர்களோட விருப்பம். அந்த கலர்ல எடுக்கும் பொழுது அவங்களுக்கு சுபீட்சம் இருக்கும்.
பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாமா, நம்ம இந்த இட்லி கொத்து பூ அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மலருடைய நிறத்துல வந்து புடவை இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மஞ்சளோடு அரக்கு நிறம், மஞ்சளோடு காவி, இந்த மாதிரியான காம்பினேஷன்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. ஆரக்கும்
அல்லது மஞ்சள் நிறத்தோடு இளம் ரோஜா நிறம் இருக்கிற மாதிரியான புடவைகள் எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு வழக்கம் போல வெள்ளை நிறம், பிங்க் யூஸ் பண்றதுன்னா தாராளமாக பயன்படுத்தலாமா.
பண்ணிக்கலாம். ம்.
பொதுவாக அந்த பொங்கல் வழிபடும் நேரம் அப்படின்றது நான் எப்போதுமே சொல்றது தான், பிரம்ம முகூர்த்தத்திலேயே நாம் வந்து பொங்கலுடைய வழிபாடை தொடங்கி விட வேண்டும். கிட்டத்தட்ட நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எல்லா நிகழ்வுகளுமே கரெக்டாக பூர்த்தியாக இருக்கணும். கரெக்டாக அந்த பொங்கல் பொங்கி வரக்கூடிய நிகழ்வு, சாதம் வந்து வெந்து விட்டது அப்படின்ற நிகழ்வும் ஆதவன் உதிக்கிறதும் சரியா இருக்கணும்.
சரியா இருக்கணும்.
அதற்கப்புறம் எல்லாமே நம்ம வந்து இலையில வந்து நம்ம செய்த நெய்வேத்தியங்கள் எல்லாம், அதாவது வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம், அதற்கப்புறம் வந்து நெய் பணியாரம் கட்டாயமாக வைக்கணும்.
சர்க்கரை பொங்கல்,
இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தவரை ஏழு மணிக்குள் இறைவனுக்கு தீபாராதனை செய்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டியது அவசியம்.
ம். அவசியம்.
செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால காலையில செவ்வாய் ஹோரை இருக்கே செய்யலாமா, இப்படிப்பட்ட சிந்தனை எல்லாம் எதுவும் வேண்டாம்.
ம், ம். இருக்கக்கூடாது.
பொங்கல் அன்றைக்கு எந்த ஒரு விஷயமாக எந்த ஒரு நாளில் வந்தாலும் காலையில் ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் வழிபாட்டை பூர்த்தி செய்வதுதான் சரியான முறை. அதுதான் வீட்டிற்கு சுபிக்ஷத்தையும் வழங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்மா.
இருக்கும்.